திருப்பூரில் குமரன் நினைவகம் முன்பாக இந்து ஆட்டோ தொழிலாளர்கள் முன்னணி சங்கம் சார்பில் கோரிக்கை விளக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆட்டோ தொழிலாளர்களுக்காக பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. முக்கிய கோரிக்கைகளில் ஆட்டோ தொழிலாளர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்பதும், ஆட்டோ தொழிலாளர்களின் குடும்பத்தில் முதல் பட்டதாரிகளுக்கு அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்பதும் அடங்கும். மேலும் ஆட்டோ ஓட்டுநர் மீது ஆன்லைன் முறையில் பதிவு செய்யப்படும் வழக்கை கைவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தினர்.
வாழவிடு, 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 வாழவிடு,
வாழவிடு, வாழவிடு.
எங்கள் ஆட்டோ சகோதரர்களை,
எங்கள் ஆட்டோ சகோதரர்களை,
எங்கள் ஆட்டோ சகோதரர்களை,
எங்கள் ஆட்டோ சகோதரர்களை
மானத்தோடு வாழவிடு,
மானத்தோடு வாழவிடு.
ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான ஓய்வூதியத்தை தற்போதைய நிலையிலிருந்து 5000 ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டது. அதேபோல ஆட்டோ FC கட்டணங்களை குறைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்து முன்னணியின் மாநில செயலாளர் VS Senthilkumar கலந்து கொண்டு கோரிக்கைகளை விளக்கி பேசினார்.